செவ்வாய் தோஷத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையாலுமே இருக்குதா இல்லையா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல, நான்காம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது அது ஏன் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, முக்கால் பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாய் குடும்பஸ்தானமாக இருக்கக்கூடிய இரண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளும் பிரிவினைகளும் அந்நிய மனிதர்களால் சங்கடம் ஏற்படும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இதுக்கு நிறைய விதி விலக்குகள் இருக்குது. இந்த காணொலியை பார்க்கும்பொழுது உங்களுக்கு புரியும். அதற்கு அடுத்தபடியாக நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய சமசப்தம பார்வையினால ஏழாவது பார்வையினால பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பார். பத்தாம் இடங்கிறது ஜீவனஸ்தானம். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய ஏழாவது பார்வையினால பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஜீவனஸ்தானம் தொழிற்ஸ்தானம் கெட்டு போயிடும், வாழ்க்கை கடைசி வரைக்கும் வாழ முடியாதுன்னு பயந்தாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஏழாம் இடங்கிறது முதல் திருமணஸ்தானம், எதிர்பாலினம். அந்த இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து மோதல் ஏற்படும், ஈகோ பிரச்சனை ஏற்படும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் இருக்கக்கூடிய, ஆளுமை செய்யக்கூடிய, அதே நேரத்தில் கோபகுணம் இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவராக இருக்கக்கூடிய கணவனையோ மனைவியோ அதிகாரம் பண்ணுவாங்க. இந்த அதிகாரம் பண்ணும்போது ஈகோ பிரச்சனையாக ஏற்படும். இதனால் குடும்பத்துக்குள் பிரிவுகள் ஏற்படும் நம்பப்பட்டுச்சு. அதற்கடுத்தபடியாக எட்டாம் இடம்ங்கிறது மாங்கல்யஸ்தானம். மாங்கல்யஸ்தானமாக இருக்கக்கூடிய தாலி பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய எட்டாம் இடத்துல செவ்வாய்ங்கிற முக்கால் பாவி இருக்கும் பொழுது தாலி தொலைஞ்சு போயிடலாம், தாலி அருந்து போயிடலாம், கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஏற்பட தாலி கழட்டி கொடுத்துட்டு போயிடலாம், இரண்டாவது திருமணம் ஏற்படலாம், டைவர்ஸ் ஏற்படலாம் சொல்லப்பட்டிருக்கு. விபத்து ஏற்படும், மரணம் ஏற்படும், கண்டம் ஏற்படும் சொல்லி இடையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அவங்களாவது சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையால் அப்படிலாம் எதுவும் நடக்காது, இதெல்லாமே ஒரு அனுமானம் தான். அதற்கு அடுத்தபடியாக பன்னெண்டாம் இடம்ங்கிறது தாம்பத்திய ஸ்தானம். அந்த பன்னெண்டாம் இடத்துல முக்கால் பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அமரும் பொழுது இல்லறத்துல தாம்பத்திய சுகம் இனிக்காது, சங்கடம் ஏற்படும். அந்த தாம்பத்திய வாழ்க்கையில ஈகோ பிரச்சனை ஏற்படும் சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற விஷயத்த இப்போ நம்ம பார்க்க போறோம். ஒரு ஜோதிடத்துல ஒரு விதி சொல்லியிருக்காங்கன்னா விதி விலக்குகள் நிறையா சொல்லியிருப்பாங்களா இல்லையா? அந்த விதி விலக்குகள்லாம் பார்த்து அதுக்கப்புறம் நம்மளே ஒரு முடிவு எடுக்கலாம். பார்த்துட்டிங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எங்கெங்க இருக்குன்னு பாருங்க. செவ்வாய் மேசம் விருச்சிகத்தில் ஆட்சியாக இருப்பார். அப்போ செவ்வாய் ஆட்சியாக இருந்தால் தோஷம் கிடையாது. அதுக்கப்புறம் சிகப்பு கலர் புள்ளி இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மகரத்தில் உச்சம், கடகத்தில் நீச்சம். இப்படி இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. மீனத்திலையும் தனுசுலையும் செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. முக்கால் பாவியா இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இயல்பு தன்மையோடு எந்த சுப கிரகத்தோடையும் எந்த ஒரு பாவ கிரகத்தோடையும் சேராம இரண்டாம் இடம் லக்கணத்திற்கு இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு பொதுவான விதி. விதி விலக்குகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபரோடவோ அல்லது கொடும் பாவியோடவோ சேரும் பொழுது தன்னோட இயல்புத்தன்மை அவருக்கு கெட்டு போறதுனால கெடுக்க மாட்டாருங்கிறது விதி.